நான் மட்டும் தனியா எப்படிங்க இதெல்லாம் சொல்லலாம்? எடப்பாடி பழனிசாமி பேச்சால் அப்செட்டான அதிமுக. லோக்சபா தேர்தல் தோல்வி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்து ஒன்று ஒன்றை கட்சியின் மூத்த நிர்வாகிகள் சிலர் விரும்பவில்லை என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்திலிருந்து வரிசையாக கட்சி தோல்விகளை தழுவி வருகிறது. வரிசையாக பத்து தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்துள்ளது. அதன்படி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ இப்போ வர பார்த்தீங்கன்னா இன்றோடு பத்தாவது எலெக்ஷனில் தோல் தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க அதிமுக. இப்படிப்பட்ட நிலையில் தான் லோக்சபா தேர்தல் தோல்வி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்து ஒன்றை கட்சியின் மூத்த நிர்வாகிகள் சிலர் விரும்பவில்லை என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை செய்தியாளரிடம் வந்து பேசி எடப்பாடி பழனிசாமி சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றதால் தான் அதிமுக ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு வங்கி அதெல்லாம் முடிந்து போனது, அதை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை, வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளுடன் சேர்ந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். ஒரு சதவீதம் அதிகமாகி உள்ளது, அவர்களெல்லாம் பிரிந்து போனதால் தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்துள்ளது. லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தோல்வி அடைந்தது. சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவைத் தேர்தலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. சட்டமன்ற தேர்தல் வந்தால் மக்கள் எங்களுக்கு சாதகமாக வாக்களிப்பார்கள். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வெற்றி தோல்விகளை கண்டு வருகின்றன. ஆட்சி அதிகார பலம் பணபலத்தை வைத்து பல கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. அதிமுக சார்பில் நான் மட்டுமே பிரச்சாரம் செய்தேன். தேமுதிக சார்பில் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார். பாஜகவுடன் கூட்டணி இருந்த இருந்திருந்தால் வென்றிருப்போம் என்று நடந்து முடிந்ததை பற்றி பேசக்கூடாது. தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலை பல கனவுகளை கண்டிருந்தார் கண்டிருப்பார். அண்ணாமலையின் கனவு பலிக்கவில்லை என்பதால் இப்படி பேசுகிறார். பாஜகவுடன் கூட்டணி இனி கூட்டணி இல்லை. எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கிறார்கள். அதிமுக மீண்டும் வலுப்பெறும். தேர்தலில் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் பின்னடைவை எடுத்துக்கொள்ள முடியாது. தேசிய கட்சிகள் வெற்றி பெறும் வரை நம்மை பயன்படுத்திக் கொள்கின்றன, பின்னர் கண்டுகொள்வதில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். இந்த நிலையில்தான் அதிமுகவில் சிலர் எடப்பாடியின் இந்த பேச்சை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. எப் எடப்பாடி தான் தன்னை அதிமுகவின் முகமாக முன்னிறுத்துகிறார். தனக்கு போட்டியாக இருந்தவர்களை வெளியே அனுப்புவது அவர்தான். அப்படி இருக்க இப்போதுதான் மட்டும் த தான் பணியாக பிரச்சாரம் செய்தேன், அதிமுக சார்பில் நான் மட்டுமே பிரச்சாரம் செய்தேன், தேமுதிக சார்பில் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார் என்று சொல்வது ஏன்? ஜெயலலிதா அப்படி தனியாகவே பிரச்சாரம் செய்வார். அவர் அதிமுக வெற்றி பெற வைக்கவில்லையா? ஓபிஎஸ் போன்று கட்சியின் அடுத்த கட்ட தலைவர்களை வெளியே அனுப்பிய பின் எப்படி வெற்றி கிடைக்கும் என்று கட்சிக்கு உள்ளேயே நிர்வாகிகள் பேச தொடங்கியுள்ளனராம். அதிமுக தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி காரணங்களை முன்வைக்கிறாங்க. அதிமுக கட்சி பல விதமாக பிரிந்தது. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தரப்பு தென் மண்டலங்களில் டெல்டாவின் வாக்குகளை பிரிக்கின்றன. இவர்களை இணைக்க வேண்டும். அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு சொதப்பல். பல தொகுதியில் உள்ளூர் ஆட்களுக்கே தெரியாதவர்கள் வேட்பாளரானார்கள். சில இடங்களில் வெளியூர் ஆட்கள் வேட்பாளர்கள் ஆனார்கள். கல்லை கூட ஜெய் ஜெயிக்க வைக்க எடப்பாடி ஒன்றும் ஜெயலலிதா இல்லையே. அதிமுகவில் நிர்வாகிகளை பெரிதளவில் வேலை செய்யவில்லை. பெரிதாக தேர்தலுக்காக களமிறங்கி பணிகளை செய்யவில்லை. நாலாவது பாயிண்ட், பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் ஆட்சியை மத்தியில் ஆட்சியை தேர்வு செய்வது. அப்படி இருக்க பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் அதிமுக என்ன சொல்லி வாக்கு கேட்கும்? அஞ்சாவது பாயிண்ட், பெரிய கூட்டணியை அமைக்காமல் அதிமுக தோல்வி அடைந்து விட்டது. இப்படி பல பாயிண்டை வைக்கிறாங்க. லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கட்சியில் தேர்தல் செலவிற்காக பணம் கூட சரியாக செலவாகவில்லை. நிர்வாகிகள் மூலம் பணம் பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல பாயிண்ட்ஸை வந்து முன்வைக்கிறாங்க அதிமுக உள்ள முக்கிய நிர்வாகிகள்.